ஒவ்வொரு மதத்தவரும் அவர்களுடைய மத நூல்களை விடியற்காலையிலே, குறிப்பாக இஸ்லாமியர்கள் குரானை விடியற்காலையிலே ஓதுகிறார்கள். பெரம்பூரில் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மாதா கோயிலில் அங்கே மணி அடிப்பார்கள் சரியாக ஐந்து மணிக்கு. அதுபோல சிறப்பான நாட்களில் இந்துக்கள் அவர்களுடைய பாடல்களை ஒலிக்க வைப்பார்கள். சிலர் புராணங்களை சொல்வார்கள். இதெல்லாம் காதுக்கு இனிமையாக இருக்கும். அந்தந்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு காதில் தேனாக வந்து பாயும். சாதாரண மக்களுக்கு அவர்கள் கடந்து விடுவார்கள் என்னை போல. ஆனால் திருக்குறளில் ஒன்று ஒரு செய்தி உள்ளது. அது என்னதென்றால், செவிக்கு உணவில்லாத போது சற்று வயிற்றுக்கும் ஈயப்படும் என்பதுதான். எல்லா மதங்களும் எதை அவர்களுடைய மதத்தை பரப்பினாலும் வயிற்று வயிறு என்று வரும்பொழுது யார் என்ன செய்கிறார்கள்? இந்த மத போதகர்கள் உழைக்கிறார்களா? வயலில் வேலை பார்க்கிறார்களா? என்ன செய்கிறார்கள்? மற்றவர்களுடைய வயிற்றை பசியை போக்க, நோயை போக்க அரசுதானே வருகிறது. இந்த மதங்களெல்லாம் அரசிற்கு என்ன செய்கிறது? இந்த நாட்டிற்கு என்ன செய்கிறது? அவரவர்கள் அவர்களுடைய மதங்களை பரப்புகிறார்கள், எல்லோருக்கும் இனிமையாக பேசுகிறார்கள், அதை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்கிறார்கள். ஆனால் இந்த உடலுக்கு, வயிற்றுக்கு, மனதிற்கு என்ன நடக்கிறது? இவர்கள் எல்லோரும் என்னை பொறுத்தவரையில் உடல், உள்ளம், உறுப்புகள், அதற்கான தேவைகள், இதையெல்லாம் மற்ற இடத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. உதாரணமாக உணவு, பயணம், சாலை வசதிகள், மின் விளக்குகள், இது எல்லாமே மனித முயற்சியால் இந்த பொது உலகத்திற்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே அது வழங்கி வருகிறது. அதுவும் குறிப்பாக விஞ்ஞானிகள் தான். தமிழ்நாட்டிலும் எத்தனையோ விஞ்ஞானிகள் இருந்திருக்கிறார்கள், இன்னமும் இருக்கிறார்கள் உலகெங்கிலும். இந்த மதத்தினால் என்ன லாபம்? மக்களுக்கு என்ன லாபம்? ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கே, மக்களுக்கு மட்டுமே அது லாபம். மற்றவர்களுக்கு, உலக மக்களுக்காக நீங்கள் எந்த மதம் என்ன செய்கிறது? என்ன செய்கிறார்கள் அவர்கள்? ஒன்றுமில்லை. வயிறை வயிற்றினுடைய பசியை போக்குவதற்கு அல்லது நோயை தீர்ப்பதற்கு இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய செய்கிறார்கள்? ஒன்றுமே இல்லை. இது எனது கருத்து, அவ்வளவுதான். இதோ பெரம்பூரில் இருந்து, மாதா கோயிலிருந்து வருகின்ற சத்தம் காதில் விழுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மணி சத்தம். அப்படி என்றால் மணி ஆறாகிவிட்டது.